ரசிகா உண்டவே தான்டா. இல்ல பரிசு வழங்க, பரிசு இல்ல, பரிசு பாஸ் அதான் பரிசு பாஸ் பண்ணுவாங்க, பரிசு இல்ல. 2024. 2024. ஓ, இவர் எனக்கு தெரியும்.
சீனா ரசிகரன்,
அபிலாஷ் இல்ல, அபிலாஷ் இல்ல, கூப்பிடுறாங்க. போயிடு. ஏண்டா அப்படி அடிச்சாங்க?
சு அபிலாஷ்.
அப்பா ரோட்ல நிக்கிறார். ஐயோ, அபிலாஷ்
பரிசுகளை வழங்கிய முன்பள்ளி ஆசிரியருக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக பரிசுகளை வழங்க எமது முன்பள்ளி ஆசிரியர் கருணரூபசிங்கம் கிருஷ்ணவேணி அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
டேய்
ஷானா கேனுஜன்,
மதியம் என்ன, மதியம் என்ன, குழந்தை பிள்ளை இருக்க வெரைட்டி இருத்திருங்க அவங்க. நாங்க வேற என்ன வேற
பி அபிஷாலினி, பரிசிலை வழங்கிய எமது ஆசிரியருக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக நிகழ்வுகளின் வரிசையில் அமெரிக்கன் மிஷன் பாடசாலையின் தரமைந்து மாணவர்களினால் ஆயர்பாடி மாளிகையில் என்ற பாடலுக்கான நடனம் இடம்பெற உள்ளது.
முன்னுக்கு இருந்தடா. அதுல ஏறுறது இதுக்கு மேல இருக்கோ இந்த வடிவா
எனக்கு தான்
சரியா? நீ வடிவ அடுத்து என்ன தெரியும் எனக்கு?
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் ஆய தூங்குகின்றான் தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவர் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ. நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ. அவன் மோக நிலை கூட ஒரு யோக நிலை போல் இருக்கும். யார் அவனை தூங்க விட்டார் ஆராரோ. யார் அவனை தூங்க விட்டார் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.
கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும், அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும், அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோபியரே வாரீரோ. கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாரேரோ. மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாரேரோ.
அதோட கொஞ்சம் பெருசு. அந்த படம். ஓ, அது அழகு பாரு. அந்த பிறகு விழுந்தா சரி, விழுந்தா சரி, ஆள் டெட் பாடி. என்ன அது ஒண்ணு சமைக்கணும் பண்றது. அது சயின்ஸ் தான் தேவை. நான் வளர்ந்த பிறகு சமைக்கணும் ஓட்டு மாட்டேன். நான் தமிழ் எடுத்து கொடுக்குறேன். அது போக போக. நான் தாமதி. ஏய், இந்த கலர் உனக்கு பேரு. உனக்கு நானும் சின்ன. What is this? What is this? This is a பானை. What is that பானை?
அது சொல்லிடா சொல்லிடா வர.
ரெடி? ரெண்டு பேரும் அங்கே நில்லுங்க. சுத்தியம்மா அங்கே நில்லுங்க. ரைட், 1 2. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
காய்ச்சின பாலும் தாரேன், கற்கண்டு சீனி தாரேன். காய்ச்சின பாலும் தாரேன், கற்கண்டு சீனி தாரேன். கை நிறைய வெண்ணெய் தாரேன், வெயினிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தாரேன், வெயினிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உனை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உனை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்வனுக்கோ கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வருக்கோ கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வன் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டமாக்கிடுவேன். கள்வன் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டமாக்கிடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகம் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகம் உண்டு. சிங்கம் புலி கரடி வந்தா கலங்கிடுவாய் கண்மணியே. சிங்கம் புலி கரடி வந்தா கலங்கிடுவாய் கண்மணியே. போக வேண்டும் தான் மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கரடி புலிகள் கூட்டமாக ஓடி வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன். கூட்டமாக ஓடி வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. பிரியமுள்ள நந்த கோப பாலனுக்கு என்று கேட்டால், பிரியமுள்ள நந்த கோப பாலனுக்கு என்று கேட்டால் என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே, என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், மாடு கண்ணே போக வேண்டாம் சொன்னேன். பலரோடு வீதியிலே பந்தாடுற என்று சொல்லும், பலரோடு வீதியிலே பந்தாடுற என்று சொல்லும், தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன், தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
ஆம், இச்சந்தர்ப்பத்தில் எமக்கு ஞாபகம் வருவது ஒரு வாக்கியம் மட்டுமே. அதாவது என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை என்ற வாக்கியத்தை போல என்னவென்று சொல்வது எம் முன்பள்ளி மாணவர்களின் ஆற்றுகையின் திறமைகளை. அதாவது எமது முன்பள்ளி மாணவர்கள் சகலவிதமான நிகழ்ச்சிகளையும் மிகவும் மிகவும் அழகாகவும் சிறப்பாகவும் எமது வாணி விழாவிற்கு அரங்கேற்றியுள்ளனர். அவர்களுக்கு எமது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் இச்சந்தர்ப்பத்தில் நாம் மிகவும் நன்றி கூட கடமைப்பட்டுள்ளது எமது முன்பள்ளி ஆசிரியர்களான பரணிரூபசிங்கம் கிருஷ்ணவேணி மற்றும் சந்திரகுமாரன் ரோஹிணி அவர்களின் நெறியாள்கையில்தான் இவ்வளவு நிகழ்ச்சிகளையும் எமது முன்பள்ளி சிறார்கள் மிகவும் திறம்பட சிறப்பித்துள்ளார்கள்.
தொடர்ந்து நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் டொல்கி இசையினை வழங்கிய பூனா சதுர்சன் அவர்களுக்கும் எமது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து நிகழ்ச்சிகளின் வரிசையில், மன்னிக்கவும், உரைகளின் வரிசையில் எமது கௌரவ விருந்தினர் திரு கிருஷ்ணபிள்ளை ராஜ்கண்ணா, கிராம சேவகர் J174 அவர்களை கௌரவ விருந்தினர் உரையாற்ற வருமாறு அன்புடன் மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம்.
இன்றைய நிகழ்வினுடைய தலைவரும் விவேகானந்தா விளையாட்டுக் கழகத்தினுடைய தலைவருமாகிய ஸ்ரீ சுபாஷ் அவர்களே, நிகழ்வினுடைய பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையினுடைய விரிவுரையாளர் திரு அருணாச்சலம் சேந்தன் அவர்களே, திருமதி ரேகா சேந்தன் ஆயுர்வேத வைத்திய அதிகாரி அவர்களே, நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்து சென்ற வலிகாமம் மேற்கு பிரதேச செயலகத்தினுடைய விளையாட்டு உத்தியோகத்தர் திரு மோகனராஜன் கபிலன் அவர்களே, மற்றும் கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பித்து சென்ற வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினுடைய சன சமூக நிலைய உத்தியோகத்தர் திரு விஜயரட்னம் ஜெயராஜன் அவர்களே, சுழிபுரம் கிழக்கு கிராமத்தினுடைய பொதுமக்களே, இந்த கிராமத்தினுடைய சிறுவர்களே, பெரியோர்களே, பெற்றோர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். உண்மையிலேயே ஒரு அற்புதமான தெய்வீகமான கலைகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு மாலை பொழுதிலே இணைந்திருக்கின்றோம். வருடா வருடம் சுழிபுரம் கிழக்கு விவேகானந்தா விளையாட்டுக் கழகம் இந்த வாணி விழாவை மிக சிறப்பாக செய்து வருகின்றது. அந்த வகையிலே இந்த வருடம் அவர்கள் ஒரு படி மேலே போய் இந்த நிகழ்வினை மிக சிறப்பாக ஒழுங்கமைத்து இந்த இடத்திலே அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சுழிபுரம் கிழக்கிலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் இந்த மைதானத்திலே ஒன்று சேர்த்து தங்களுடைய இணை நிறுவனங்களான வீரபத்திரர் சனசமூக நிலையம், வீரபத்திரர் முன்பள்ளி, இதைவிட கந்தக்கோட்டம் கல்வி நிலையம் போன்றவற்றை ஒழுங்கமைத்து தங்களோடு அரவணைத்து கொண்டு இந்த நிகழ்வை மிக சிறப்பாக கண்களுக்கு குளிர்ச்சியாக செவிகளுக்கு இனிமையாக ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் மிக சிறப்பாக ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே விளையாட்டுக் கழகம் என்று விளையாட்டுகளுக்கு மட்டும் சுருங்கிவிடாது அவர்கள் தங்களுடைய சமூக பொறுப்பை சரியாக உணர்ந்து இந்த இடத்திலே நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகள். அது மட்டுமில்லாது இந்த சுழிபுரம் கிழக்கு சமூகம் தமது பிள்ளைகளுக்கு தேவையான விழுமியங்களை மட்டுமல்லாது எதிர்காலத்தில் அவர்களுக்கு தேவையான விழுமியங்களையும் தங்களுடைய பாரம்பரியங்களையும் மிகவும் அழகாக கற்பித்துக் கொண்டு வருகின்றது என்பது இந்த நிகழ்வுகளிலிருந்து அறியக்கூடியது முடிகிறது. உண்மையிலேயே வாழ்வுக்கு தேவையான யோகா நிகழ்வாக இருக்கலாம் இந்த இடத்திலே அரங்கேறியது. அதைவிட சமயம் சார்ந்த நிகழ்வாக இருக்கலாம், கலை நிகழ்வுகளாக இருக்கலாம், அனைத்தையுமே தங்களுடைய பாரம்பரியங்களை தங்களுடைய பிள்ளைகளுக்கு அழகாக கடத்தி வருகின்றது என்பது இந்த நிகழ்வினூடாக அறிய முடிகிறது. அதைவிட நான் தனித்து நன்றி கூற வேண்டும். இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் தனது இனிமையான குரலால் அழகு சேர்த்து கொண்டிருக்கின்ற அந்த முன்பள்ளி ஆசிரியர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்வை மிக சிறப்பாக அந்த குரல் வளத்தாலும் அந்த டோல்கி இசையாலும், சாதாரணமாக இவர்கள் பாடிய பாடல்கள் எல்லாம் MP3 இருக்கிறது, ப்ளே பண்ண முடியும் அந்த பாடல்களை. ஆனால் அதை விடுத்து தங்களுடைய குரல் வளங்களால் இந்த நிகழ்வை அரங்கேற்ற அழகாக்கியது மனதுக்கு இனிமையாக இருக்கின்றது. ஆக என்னையும் இந்த நிகழ்விலே அழைத்து கௌரவித்தமைக்கும் இந்த அழகான மாலை பொழுதை எனக்கு அளித்தமைக்கும் விவேகானந்தா விளையாட்டுக் கழகத்துக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி எனது சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
கௌரவ விருந்தினர் உரையை ஆற்றிய எமது கிராம சேவர் கிருஷ்ணபிள்ளை ராஜ்கண்ணா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து பரிசில் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். இப்பரிசில்கள் எமது ஓயலில் சித்தி பெற்ற மாணவர்களுக்குரியது. இப்பரிசில்களை வழங்க எமது கௌரவ விருந்தினர் கிருஷ்ணபிள்ளை ராஜ்கண்ணா எமது கிராம சேவர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
இவ் ஓஎல் சித்தி பெற்ற மாணவர்களுக்கான பரிசில்களை மதியாபரணம் கோகுலதாஸ் அவர்களின் ஞாபகார்த்தமாக அவரது குடும்பத்தார் வழங்குகின்றனர். அந்த வரிசையில் காணா ரஜீசன். அடுத்தது சொல்லிக்கொண்டு வரைக்க மாறி மாறி வந்துச்சுண்டா. காணா பிரியந்தி. ம. மிதுலன். ப. தபிசாலினி. க. வேணுஷா. தி. லக்ஷனா. க. யாழினி. மே. கீர்த்தனா. பரிசுகளை வழங்கிய எமது கிராம சேவருக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக எமது கிராம சேவருக்கான கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற உள்ளது. எமது கிராம சேவருக்கான கௌரவிப்பினை நானா கோபிக்குமரன் அவர்கள் வழங்குவார்.
தொடர்ந்து நிகழ்ச்சிகளின் வரிசையில் கவிதை ஸ்ரீமதீசன்.
நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் வீரம், செல்வம், ஞானம் வழங்கும் தேவிகள் மகிமை பற்றிய கவிதை. அன்னை பராசக்தியை வீரம் காட்டி தீமைகள் அழித்தாய் தொடங்கும் முதல் 3 நாட்கள். வீரம் காட்டி தீமைகள் அழித்தாய் தொடங்கும் முதல் 3 நாட்கள். உன் மகத்துவத்தை உலகறியச் செய்தாய் துர்கா தேவியாக துயரங்கள் துரத்த. உன் மகத்துவத்தை உலகறியச் செய்தாய் துர்கா தேவியாக துயரங்கள் துரத்த. சிங்கத்தின் மேல் ஏறி வந்தாய் போர்க்களத்தில் நீ ஆடிய ஆட்டம். சிங்கத்தின் மேல் ஏறி வந்தாய் போர்க்களத்தில் நீ ஆடிய ஆட்டம். அசுரர் கூட்டம் நடுநடுங்கி ஓடியதே உன் 10 கைகளும் ஆயுதங்களும். அசுரர் கூட்டம் நடுநடுங்கி ஓடியதே உன் 10 கைகளும் ஆயுதங்களும். நம்பிக்கை விதைத்து அச்சம் நீக்கியதே, நம்பிக்கை விதைத்து அச்சம் நீக்கியதே. அடுத்த 3 நாட்கள் செல்வங்களின் வடிவானவள் லட்சுமி தேவியே நீ வந்தாய். வெண் தாமரையில் அமர்ந்து மகாலட்சுமியாய் அருள் புரிந்தாய். கமல கண்ணனின் துணைவியே மண்ணில் வளம் பெருக்கினாய். அறிவும் செல்வமும் அமைதியும் வாழ்வில் நீ அருள் செய்ய வேண்டும். அகில உலகையும் ஆளும் தாயே உன் கருணைக்கு எல்லை இல்லை. இறுதி 3 நாட்கள் கலையின் நாயகியே சரஸ்வதி தேவி வந்தாய். இறுதி 3 நாட்கள் கலையின் நாயகியே சரஸ்வதி தேவி வந்தாய். வெள்ளை ஆடை அணிந்து வீணை ஏந்தி கருணை பொழிய வந்தாய். வெள்ளை ஆடை அணிந்து வீணை ஏந்தி கருணை பொழிய வந்தாய். அறிவுக்கும் ஞானத்திற்கும் நீயே தாய். அறிவுக்கும் ஞானத்திற்கும் நீயே தாய். நாவுக்கே அரசு எம் மனதின் அறியாமை நீக்கி. நாவுக்கே அரசு எம் மனதின் அறியாமையை நீக்கி. அருள் புரியும் அன்னையே கல்வி செல்வத்தை ஈந்ததாயே. அருள் புரியும் அன்னையே கல்வி செல்வத்தை ஈந்ததாயே. உன் பாதங்கள் போற்றுகிறோம். நன்றி.
கவிதையை வழங்கி சென்ற ஸ்ரீமதீசனுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக பேச்சு கமலதாஸ்.